அடுத்தடுத்து இரண்டு ஆயுத குழுக்களை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டதுனால மத்திய கிழக்குல ஒரு போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கோலான் குன்று அப்படிங்கிற பகுதியில நடத்தப்பட்ட தாக்குதல்ல பன்னிரண்டு சிறுவர்கள் உயிரிழந்ததுனால அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக லெபனான் தலைநகரில் இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதல்ல ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய ராணுவ தளபதி கொல்லப்பட்டார். இது செவ்வாய்க்கிழமை நடக்குது. இன்னைக்கு காலையில Hamas அமைப்பினுடைய அரசியல் குழு தலைவரான ismail haniyeh அப்படிங்கிறவரை இஸ்ரேல் படை தாக்குதல் நடத்தி கொலை பண்றாங்க. ஈரானுடைய புதிய அதிபர் பதவியேற்பு விழால கலந்துக்கிறதுக்காக அந்த நாட்டினுடைய தலைநகர் தெஹ்ரானுக்கு போயிருந்த அவரை அவருடைய வீட்டிலேயே சுத்தி வளைச்சு பயங்கரமான தாக்குதல் நடத்தி கொலை பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு ஆயுத குழுக்களினுடைய முக்கியமான தளபதிகள் கொல்லப்பட்டிருப்பதனால எந்நேரமும் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் உருவாகக்கூடிய சூழல் இருக்கிறது. இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதியில Hamas ஏற்கனவே போர் பண்ணிட்டு இருக்காங்க. சுமார் பத்து மாதங்களை கடந்து அந்த போர் இடைவிடாமல் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ வடக்கு பகுதியில ஹிஸ்புல்லா அமைப்போடும் இஸ்ரேலுக்கு ஒரு மோதல் போக்கு உருவாகி இருப்பதனால அங்க போர் பதற்றம் உருவாகி இருக்கிறது. நான் இந்த வீடியோவோட தொடக்கத்துல சொன்ன மாதிரி கோலன் குன்றுகள்ல நடத்தப்பட்ட தாக்குதல், அந்த கோலன் குன்று அப்படிங்கிறது இஸ்ரேல் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் ஒரு தாக்குதலை நடத்துறதா சொல்லப்படுது. அதுல பன்னிரண்டு குழந்தைகள் உயிரிழந்து போறாங்க. ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட்ல அந்த தாக்குதல் நடக்குது. அதன் பிறகு இஸ்ரேலுக்கு அது கடும் கோபத்தை விளைவிக்கிறது. இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தாக்குதல் நடத்திய ஹிஸ்புல்லா அமைப்பின் மீது நாங்கள் கண்டிப்பாக பதில் தாக்குதல் நடத்துவோம்னு இஸ்ரேல் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஹிஸ்புல்லா அமைப்பு இதை மறுத்திருந்தது. நாங்க அந்த தாக்குதலை நடத்தல அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த மாதிரியான சூழல் காரணமா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் வருகிற பட்சத்தில் அது ரொம்ப பெரிய மோசமான தாக்கத்தை உலக அளவில் ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஈரானுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் சரி அந்த ஆயுத பலம் அப்படிங்கிறது அசுரத்தனமான ஒரு பலம். அப்படிப்பட்ட இரண்டு நாடுகள் மோதும் போது அது தேவையில்லாம பல உயிர்களை பலி வாங்கும் அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு போர் நடக்கக்கூடாது அப்படின்னு உலகத்தில் இருக்கக்கூடிய பலரும் விரும்புறாங்க. ஆனால் அங்க போர் பதட்டம் என்பது உச்ச கட்டத்தை எட்டி இருக்கிறது. ஒருவேளை ஈரான் நேரடியாக இஸ்ரேலோடு மோதாமல் அவங்களுடைய பினாமியாக செயல்படக்கூடிய ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகள் இருக்காங்க இல்லையா, அவங்களை களமிறக்கி சண்டையில் ஈடுபட்டாலும் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய அமைதியின்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பிராந்திய போரை உருவாக்கக்கூடிய சூழல். இப்படியான ஒரு போர் உருவானால் அது மக்களை, பொதுமக்களை, அமைதியா இருக்கக்கூடியவங்களை கடுமையா பாதிக்கும் அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கப்படுது. இஸ்ரேலை சும்மா விடமாட்டோம்னு ஈரான் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. எதனால் அப்படின்னா, இன்னைக்கு காலையில காசா அமைப்பினுடைய தலைவர் ismail haniyeh படுகொலை செய்யப்பட்ட பிறகு அது ஈரானுக்கு விடுக்கப்பட்ட சவாலாக பார்க்கப்படுகிறது. எனவே இஸ்ரேலை நாங்க சும்மா விட போறதில்லை அப்படிங்கிற அறிவிப்பை அவங்க தரப்புல இருந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த சூழல்ல தேசிய பாதுகாப்பு கவுன்சிலையும் கூட்டி ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இந்த ஆலோசனைக்கு பிறகு அவங்க என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவர்கள் போருக்கு தயாராகி அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கிற பட்சத்தில் அது மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாதுங்கிறது தான் உலக அரங்கில் அரசியலையும் போரையும் கவனித்து வரக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு.
ஈரானுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய இரண்டு அமைப்புகள் Hamas, ஹிஸ்புல்லா, இவங்களுடைய பலம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. Hamas அமைப்பிடம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மிசைல்ஸ் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல ஹிஸ்புல்லா அமைப்பிடம் லட்சக்கணக்கில் மிசைல்ஸ் இருக்கு. அவங்க கிட்ட பயங்கரமான ஆயுதங்கள் இருக்கிறதுனால அவங்க எப்படியான தாக்குதலை நடத்துவாங்க அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அடிப்படை காரணமா பார்க்கப்படுறதே வந்து கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி Hamas அமைப்பு நடத்திய தாக்குதல் தான். இஸ்ரேல் மேல அவங்க ஒரு பயங்கரமான தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதல்ல சுமார் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்படுறாங்க. இதற்கு பழி வாங்குவதற்கு தான் Hamas அமைப்பை சேர்ந்த தலைவர்கள் எல்லாரையும் நாங்க குறிச்சு வச்சிருக்கோம், அவங்க ஒருத்தர் விடாம எல்லாரையும் நாங்க கண்டிப்பாக தீர்த்து கட்டுவோம் என்பதை இஸ்ரேல் முன்னாடியே பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் மூன்று முறை திட்டமிட்டு, ஏற்கனவே ரெண்டு முறை மிஸ் ஆகுறாரு, மூன்றாவது முறை ismail haniyeh இன்று கொல்லப்படுகிறார். இதற்கு முன்னாடி அவர் வீட்டுல இருக்கும்போது ஒரு முறை முயற்சி பண்றாங்க, அவருடைய ஆபீஸ்ல ஒரு முறை அவரை படுகொலை செய்ய முயற்சி பண்றாங்க. அது ரெண்டுத்துலயுமே அவர் எஸ்கேப் ஆகுறாரு. ஆனா இன்னைக்கு அவர் இருந்த இடம் எங்க அப்படின்னா ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரான். அந்த இடத்துல அவர் தங்கியிருந்த வீட்டின் மீது ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டு அவர் அங்க கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதை அங்கே இருக்கக்கூடிய ஆயுத குழுக்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். ஆனா இதுவரைக்கும் இஸ்ரேல் அதற்கான பொறுப்பேற்கவில்லை. ஆனால் அதை அவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத அந்த நிகழ்வுகளை க்ளோஸா கவனிக்கக்கூடிய எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. எதனால Hamas அமைப்பினுடைய தலைவர் கொல்லப்பட்டதற்கு ஈரான் இந்த அளவுக்கு ஒரு பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க, அவருடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்தே Hamas அமைப்புல இருக்காரு. Hamas அமைப்புல இருக்கும் போதே அவருடைய இம்பார்ட்டன்ஸ் அங்க ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கிறது. அமெரிக்கா இவரை ஒரு பயங்கரவாதியாக ரெண்டாயிரத்தி பதினேழுல அறிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து தொடர்ந்து இவருக்கு அந்த அச்சுறுத்தல் இருப்பதாகவும் சொல்லப்படுது. அறுபத்தி ரெண்டு வயதாகக்கூடிய ismail haniyeh காசால தான் பிறந்திருக்காரு. ஒரு அகதிகள் முகாம்ல பிறந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல Hamas அமைப்புல இணையறாரு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இஸ்ரேல் அரசு அவரை முதல் முறையாக கைது செய்து மூன்றாண்டு காலம் சிறையில் இருக்காரு. சிறையில் இருந்த பிறகு இஸ்ரேலுக்கு வெளியே அவர் நாடு கடத்தப்படுகிறார். நாடு கடத்தப்பட்ட பின்பு ஓராண்டு அங்கிருந்து மறுபடியும் அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு வராரு. சொந்த ஊருக்கு வந்த பிறகு Hamas அமைப்புல படிப்படியா அவருடைய வளர்ச்சி என்பது இருக்கு. ஒரு கட்டத்துல Hamas அமைப்பினுடைய அரசியல் பிரிவு தலைவரா மாறுறாரு. காசாவில் இருந்து வெளியேறி கத்தார் நாட்டில தான் இவர் வசிச்சிட்டு இருக்காரு. அங்க இருந்தபடியே போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு வந்தவர். இந்த சூழல்ல தான் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். எனவே இப்படியான பரபரப்பான சூழல் அங்க இருப்பதனால எந்த நேரமும் போர் உருவாகக்கூடிய ஒரு சூழல் அங்க இருக்கிறது. லெபனான் மற்றும் இஸ்ரேல்ல இந்தியர்கள் அதிக அளவுக்கு அங்க இருப்பதனால அங்கே இருக்கக்கூடிய சூழலை இந்தியாவும் உற்று கவனித்து வருகிறது. இந்தியாவுக்கு இந்த இரண்டு நாடுகளுமே ஒரு நல்ல உறவோடு இருக்கக்கூடிய நாடுகள் தான். அது இஸ்ரேலாக இருக்கட்டும் அல்லது ஈரானாக இருக்கட்டும், ரெண்டு நாடுகளோடும் நம்ம வெளியுறவுத்துறை ஒரு நல்ல அணுகுமுறையோட தான் இருக்காங்க. எனவே இந்தியர்களோட பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான தொடர் நடவடிக்கைகள்ல இந்திய அரசாங்கமும் ஈடுபட்டு வருவதா சொல்லப்படுது.